சரஸ்வதி பூஜையையொட்டி கடலூர் மாவட்டம் நெய்வேலி ஸ்ரீ அருள்மிகு துர்க்கை அம்மன் கோவிலில் ஒவ்வொரு வருடமும் ஜே வி இன் குறிஞ்சி பன்னிசை பயிலகம் நடத்தும் ஆன்மீக இசை விழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் மாலை அருள்மிகு துர்க்கை அம்மன் சன்னதியில் சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை நடைபெற்று இசை விழா துவங்கியது. குறிஞ்சி பன்னிசை பயிலக இசை ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பங்கேற்று பக்தி பரவசத்துடன் ஆன்மீக பக்தி இசை பாடல்களை பாடி காண்போரை வியப்பில் ஆழ்த்தினர். கோயில் நிர்வாக குழுவினர் மற்றும் குறிஞ்சி பன்னிசை ஆசிரியர்களான என். ஜெயந்தி, பிரபாகரன் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. சரஸ்வதி பூஜையையொட்டி நடைபெற்ற இந்த ஆன்மீக இசை விழாவை அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கண்டு களித்தனர்.